இந்தியா வல்லரசாவதை விட பெண்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதே முக்கியம் என்று காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் உள்ள பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு வந்திருந்த காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்திக்கு மாணவிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ராகுலை கட்டியணைத்து முத்தமழை பொழிந்து பெண்கள் தங்களது பாசத்தை வெளிப்படுத்தினர். அந்த காட்சிகளை பாருங்கள்.
The thirty-three percent or fifty percent for the reservations.
What what? हाँ बोलो। Sorry.
Yeah, I'm talking about that. We are talking about that. We are talking about that. Or fifty percent for the reservations.
What what? हाँ बोलो। Sorry.
Yeah, I'm talking about that. We are talking about that. We are talking about.
பின்னர் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது பேருந்தில் பெண்கள் பாதுகாப்பாக பயணம் செய்ய முடியாத நிலையில் இந்தியாவை வல்லரசு நாடு என்று அழைப்பது எப்படி சரியாக இருக்கும் என்று கேள்வி எழுப்பினார். வல்லரசாவதை விட பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிப்பதே தற்போது அவசியமானது என்றும் அவர் கூறினார்.